இங்கே விஜய் காவேரி எழுதி வச்ச லெட்டரை படிச்சுட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாரு. விஜய் வந்து எப்படியாவது காவேரியை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டு வந்துருன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் தாத்தா வந்து விஜய் கிட்ட வந்து பேசுகிறாரு. என்னது கையில் லெட்டர் வச்சுருக்க, காவேரி எங்கே தான் போனா, என்ன தான் ஆச்சு, எதுவுமே சொல்ல மாட்டேறியே இந்த மாதிரி கேட்குறாங்க. இந்த லெட்டரில் என்ன இருக்குது? உடனே விஜய் இருந்துக்கிட்டு இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான், காவேரி வந்துடுவா, நான் கூட்டு வந்துடுவேன் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு காவேரி இல்லாமல் நீ இந்த வீட்டுக்கே வரக்கூடாது, நீ எதையோ மறைக்கிற அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் விஜய் வந்து பார்த்திங்கன்னா காவேரியை தேடி அவங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி காவேரி இங்கே வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது காவேரி இங்கே வரலை அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் நடந்த விஷயத்தை பற்றி விஜய் கிட்ட பேசுகிறாங்க. உங்கள் யாருக்கும் காவேரி மேலே கோவம் இல்லைல்ல, காவேரி உங்கள் குடும்பம் நல்லதுக்காக தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அந்த பசுபதி ரொம்பவே கேடு கட்டவன், காவேரி அவனால் எவ்வளவோ கஷ்டப்பட்டான், ஒரு பொண்ணால் எவ்வளோதான் கஷ்டத்தை தாங்கிக்க முடியும் அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, காவேரி நம்ம ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டோம், அந்த பசுபதினால காவேரி வந்து எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கா, நம்மளும் அவள் மனசை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுற. காவேரி காணாமல் போன விஷயத்த கொஞ்சம் கூட காட்டிக்காமல் காவேரி வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா விஜய் கிளம்பிடுறாங்க. எப்படியாவது காவேரியை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு விஜய் யோசிக்கும் போது தான் நிவின் ஞாபகம் வருது. நிவினுக்கும் கால் பண்ணி பேசுகிறாரு. இந்த மாதிரி உங்களை பார்க்க முடியுமா அந்த மாதிரி கேட்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. அப்புறம் விஜய் ஒரு இடத்துக்கு நிவினை கிளம்பி வர சொல்கிறாங்க. நிவின் இருந்துக்கிட்டு ஒரு பக்கம் வந்து யோசிக்கிறாரு, காவேரிக்கு விஜய்க்கு ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குமோ, எதுக்காக திடீர்னு நம்மளை பார்க்கணும் நம்ம கூட பேசணும்னு சொல்கிறாரு, இப்படிலாம் இவர் சொன்னதே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இதுக்கப்புறம் விஜய் நிவின் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல போகிறாரு. நிவினும் விஜயும் சேர்ந்து காவேரியை கொடைக்கானலில் போயிட்டு தேட போகிறாங்க. இதுதான் இனி வரும் எபிசோடில் நடக்க போகுது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.